சுரக்காய் சுண்டவத்தல் சேர்த்து சுரக்காய் வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மண்சட்டியில் வந்து பாதி நல்லெண்ணெய் பாதி கடலெண்ணெய் விட்டுட்டு கடுகு, சோம்பு, ஜீரகம், வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, 3-4 வரமிளகாய், அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு சுண்ட வத்தல் சேர்த்துக்குங்க. இது நல்லா கொஞ்சம் லைட்டாக கருகிற அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, வெங்காயம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் முழுசு முழுசாவோ இல்லை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் எப்படி வதங்கினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தால் தான் வந்து அதோடய ஃப்ளேவர் இருக்கும். ஒரு 3-4 தக்காளியை வந்து மிக்சியில் ஒரே ஒரு அடி அடித்து அப்படியே கொஞ்சம் வந்து நம்ம கையில் பிசைஞ்ச மாதிரியே வந்து இருக்கிற ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பை மீடியமே வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து எண்ணெய் திரிஞ்சு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து தோல் சீவி வச்சுருக்கிற சொரக்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சொரக்காய் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வரும். அந்தளவுக்கு தண்ணி விட்டு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வந்து நம்ம மசாலா பவுடர்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம் அப்படின்னா காய் சில டைம் வந்து வேகாமல் போயிடும். தண்ணி சேர்த்து உப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டு காய் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து புளி சேர்த்துக்குங்க. புளி சேர்த்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அது கூடயே வந்து தேங்காய் மட்டும், சோம்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம், அதனால் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிக்குங்க. நல்லா வந்து குழம்பு எண்ணெய் தெளிஞ்சு வர்றப்ப தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரே ஒரு கொதி கொதித்ததும் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புக்கு கொத்தமல்லிலாம் யாரும் போட மாட்டாங்க. ஆனால் தேங்காய் ஊற்றுறனால கொத்தமல்லி ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறக்காக போட்டிருக்கேன். கொத்தமல்லி போடணுன்னா இல்லை, லாஸ்ட்டாக வேணும்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.